1936 அல்லாமா இக்பால் ஒரு ரெண்டு வரி சொல்கிறார், அதுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லிடுறேன். சைத்தான் இப்லீஸ்க்கு மஜ்லிஸே சூரா. இப்லீஸ் வந்து அவனுடைய கூட்டாளிகள்லாம் வச்சுட்டு ஒரு மஜ்லிஸ் ஏற்படுத்துகிறான், ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறான். அந்த கான்ஃப்ளிக்ட் இருந்துச்சுல்ல இப்லீஸுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும், பூமியுடைய அந்த பிரதிநிதித்துவம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மிஷனை தோக்கடிக்கிறது இப்லீஸுடைய வேலை. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மிஷன் எது? ரசூல்லாவோட மிஷன் எதுவோ அதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மிஷனும் கூட. அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வாழ்ந்து காட்டுவது. இதுக்காக என்ன பண்ணுறான் இப்லீஸு? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எதிராக ஏகப்பட்ட வேலைகள் செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன பண்ணான்? பத்ரில் வந்தான். அதே மாதிரி ஆலோசனை உட்காரும்போது ஒரு நஜிது கிழமை மாதிரி வந்து ரசூல்லா கொலை பண்ணுறதுக்கு ஆலோசனை கொடுத்தான். இந்த அகபா உடன்படிக்கையின் போது இப்லீஸே நேரில் வந்து என்ன சொல்கிறான், அபுஜேல எழுப்பி, அங்கே அவ்வளோ பெரிய மேட்டர் நடந்துட்டு இருக்குது, இங்கே நீ படுத்து தூங்கிட்டு இருக்கிற, எருமை மாடு எந்திரிச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்றான். இந்த மாதிரி ஆக்டிவாக அவன் வேலை செய்கிறான். அதோடு ரிட்டையர்ட் ஆகிட்டான் அவன். இன்னும் டியூட்டி ஸ்டில் கோயிங் ஆன், இன்னும் இருக்கார் அவர் டியூட்டியில். அப்போ நமக்கு தெரியல. அதுதான் வந்து அல்லாமா இக்பால் இந்த உலகத்துடைய அந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு அவர் வந்து இப்லீஸை வந்து கற்பனையாக வச்சு ஒரு கவிதையாக எழுதுறார். உலக அரசியல் எப்படி போயிட்டுருக்கு, முஸ்லீம்கள் எப்படி போயிட்டுருக்காங்க, மன்னராட்சி கவுந்து இப்போ தான் டெமோக்ரஸி தலை தூக்கி இருக்கு, இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது டெமோக்ரஸி பற்றி இவன் கவலைப்படுறான். யார்? இப்லீஸுடைய அடிமை. அவன் வந்து கவலைப்பட்டு என்ன சொல்கிறான், டெமோக்ரஸி வந்துருச்சு, இந்த மன்னர்களை வந்து மக்கள்லாம் வந்து கவுத்திட்டாங்க, மன்னர்களுடைய பல்லாக்கெல்லாம் மக்கள் கவுத்திட்டாங்க, உஷாராயிட்டாங்க இவங்க, இனி நாம் வந்து மாட்டிக்குவோம், இங்கே இவங்க மனித குலம் விடுதலை அடைஞ்சிரும், அதனால் வந்து டேஞ்சராக போயிட்டுருக்குது அப்படின்னா அவன் இப்லீஸ் என்ன சொல்கிறான், பயப்படாத, நான் தான் மன்னருக்கு வேறு ட்ரெஸ்ஸு மாட்டி விட்டுருக்கேன், இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை நான் தான் கொடுத்துருக்கேன். இப்போ எம்எல்ஏ எம்பிஸ் போடுறாங்க இல்லையா, மன்னருக்கு வேறு ட்ரெஸ் இப்போ தான் நான் தான் மாட்டி விட்டுருக்கேன். ஏன்னா ஆதம் கொஞ்சம் உஷாராயிட்டான், மனிதன் கொஞ்சம் உஷாராயிட்டான், அதனால் பழைய ரூட்டை வச்சு அவனை ஏமாற்ற முடியாது. இதே தான் பார்த்தீங்கன்னா சிஃபின்ல வந்து அலில்னு சொல்லியிருப்பார், இப்லீஸ் ஒரே வகையில் மக்களை ஏமாற்ற மாட்டான், மாற்றி மாற்றி ஏமாற்றுவான், அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சிக்கங்க, இவர் வைக்கிற ஆர்குமெண்ட்டுக்கு பின்னாடி சூழ்ச்சி இருக்குது, உஸ்மானுடைய கொலை வந்து நோக்கம் கிடையாது, பின்னாடி வேற ஒரு கேம் இருக்குன்ட்டு இதே டைலாக் அவர் பேசியிருப்பார். அப்போ அந்த இப்லீஸ் வந்து அவன் சொல்லுவான், இப்லீஸ் வந்து அவனுடைய அடிமை வந்து சொல்கிறான், இந்த மாதிரி கம்யூனிசம் வந்துருச்சு, இது வந்துருச்சு, நம்ம காலி அவ்வளோதான் இனிமே அப்படிங்கும்போது அவன் சொல்கிறான், ஒன்றும் இல்லை பயப்படாத, நான் தான் வேறு ட்ரெஸ் மாட்டி விட்டுருக்கேன், இவன் இப்போதைக்கு இவன் பின்னாடி சுற்றுவாங்க, இவன் இருக்க அந்த இந்த ஜனநாயகம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அப்புறம் அவன் இப்லீஸ் கமெண்ட் பண்ணுறான், என்ன சொல்கிறான், இது உடையும்ட்டு நீ நம்பாத, இது பண்ணாத, பயப்படாத, ஆருசு அவ்வல் தோ பயதா ஹோ நஹி சக்தி, இது உடைஞ்சிருங்கிற நம்பிக்கை கூட எவனுக்கும் இன்னைக்கு இல்லை.
புரியுதா? நினப்பு கூட இன்னைக்கு யாருக்கும் வரமாட்டேங்குது. எந்த பக்கத்தில் இருந்தும் நம்பிக்கை கூட பிறக்க வாய்ப்பில்லை. எந்த பக்கத்தில் இருந்தும்னா என்ன அர்த்தம்? காலேஜில் இருந்தும் வாய்ப்பில்லை, மதரசால இருந்தும் வாய்ப்பில்லை. இது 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 வந்து மக்களை சுரண்டுதுன்னு யாராவது இன்னைக்கு மாற்ற முடியுமா இந்த சிஸ்டத்தை? கல்வியாளர்கள், IT, IIT returns, doctors, engineers, collectors, intellectuals இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கேபிட்டலிஸ்ட் சிஸ்டம் வந்து மக்களை வந்து மனிதர்களை சுரண்டுது, இதோடைய பெனிஃபிட் வந்து முதலாளிகளுக்கு தான் போகுது, சாமானிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நாங்கள் இதை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இவங்கெல்லாம் களத்தில் என்னைக்காவது இறங்குவாங்களா? அவங்களாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் 2 ஏக்கர் சீப்பாக கிடச்சிருக்காம்மா வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சரியா? அது மாதிரி அவங்க லைஃப் அவங்களுக்கு போயிடும். அதே மாதிரி நம்ம மதரசாவில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த கேபிட்டலிசம் வந்து பெட்ரோலில் வந்து பாரு டாலர் இவ்வளோ இருக்கும்போது இந்த ரேட்டில் போயிட்டு இருக்குது அப்படின்னு இருக்குது. இவங்க தெரிஞ்சு அந்த டாலராவது தெரியுமான்னு தெரியல, இல்லை அந்த மக்கா மதீனா டாலர் தான் டாலரான்னு கூட இவங்களுக்கு தெரியல. இப்படி ஒரு டாலர் இருக்கிறதாவது தெரியுமா? இந்த டாலர்லாம் எப்படி போகுது, பொருளாதாரம் எப்படி இயங்குது, அதுதான் அவன் சொல்கிறான் இப்லீஸ். ஆறுசோ அவ்வல்தோ பயதா ஹோ நஹி சக்தி கஹி, எங்கேருந்தும் வாய்ப்பில்லை. இவங்களும் நம்மளை அட்டாக் பண்ண முடியாது, இவங்களும் அட்டாக் பண்ண முடியாது. அது உலக கல்வியும் சரி மார்க்க கல்வியும் சரி எல்லாம் நம்ம டியூனிங் பண்ணி வச்சிட்டோம், கரெக்ட் பண்ணியாச்சு. இதிலிருந்தும் எதிர்ப்பு வருவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறான். ஹோ கஹி ஹோ கஹி பைதா தோபி மர்ஜாதி ஹை அஹாம். அப்படியே தப்பி தவறி எவனாவது ஒருத்தன், 100ல ஒருத்தன், 1000த்துல ஒருத்தன் இந்த சிஸ்டம் தப்பு, இது வந்து ராங் அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னா கூட அவனுக்கு என்ன ஆயிருதான், அந்த நம்பிக்கை செத்து போயிருது, இல்லைன்னா வீணா போயிருது. இந்த வீணா போகுதுன்னா என்ன அப்படின்னா, ஹாம் அப்படின்னா எப்படின்னா வேஸ்டா போயிருது. அதாவது இந்த உணர்வு வந்தும் வேஸ்டா போயிருது. என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சிஸ்டம் தப்புன்னு தெரியும், அதை எப்படி மாத்தணும்னு தெரியாது, போய் தப்பான இயக்கங்கள்ல சேர்ந்துருவான். அப்பவே சொல்றாரு பாருங்க 36ல, இது கிலாஃபத் சரின்னு தெரியும், ஆனா அதை கொண்டு வர்றதுக்கான சரியான மெத்தடாலஜி எதுன்னு தெரியாது. அவன் என்ன பண்ணுவான், அவன் போவான், நம்மளது டம்மி டீம் ஒன்று இருக்கும், அது டேக் ஓவர் பண்ணும், நேராக கொண்டு போய் எங்கே டம்ப் பண்ணுமோ டம்ப் பண்ணி லான்ச் பண்ணி இறக்கி விட்டு ஜனாதா பண்ணிட்டு வந்துடும். இங்கே கவுண்டில் என்ன ஆயிரும், ஒன்று மிஸ் ஆயிரும். எதான் சொன்னேன்ல, முழிச்சானா ஒருத்தன் முழிச்சானா ஒருத்தனை காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். மர்ஜாத்தி ஹே என்றால் என்னன்னா, அப்படியே ஆர்வம் வந்தாலும் அந்த பாதையில் கால் வச்சு கொஞ்சம் நடப்பான், அல்லாவுடைய தீன் அல்லாவுடைய மார்க்கம் அப்படிம்பான். அப்புறம் 2 உழுவோம் போலார் போலாருன்ட்டு என்ன ஒரு 2 விசாரணை, 2 இன்வெஸ்டிகேஷன், ஒரு 2 வாய்தா, இதெல்லாம் வந்தது. இதெல்லாம் நமக்கு தேவையாச்சி.
இத்தனை பேர் இருக்காங்க, நம்மளை மட்டுமா அல்லாஹ் பிடிக்க போகிறான், கொஞ்சம் இது வேண்டாம். அவனே இப்படி சொல்கிறான் பாருங்க, அப்படியே மவனை நீ முழிச்சுக்கிட்டா மட்டும் உன்னை விட்டுருவான்னு நினச்சிட்டியா, நீ படுக்க வச்சிட மாட்டான் உன்ன அப்படின்றா. அவன் அதான் சொல்கிறான். அவரு அப்படி என்ன ஆயிடுச்சுன்னா யூட்டன் அடிச்சு போயிடுவான். இந்த மாதிரி யூட்டன் அடிக்கிறவங்களை பற்றி குரான் பேசுது. நிச்சயமாக அவர்கள் ஈமான் கொண்டு பின்னர் நிராகரித்து, ஃபஸ்ட்டு ஈமான் கொண்டாச்சு, அல்லாஹ் தான், பொருளாதாரத்திலும் அல்லாஹ், வாழ்க்கையிலும் அல்லாஹ், எல்லாத்துலேயும் அல்லாஹ், சொல்கிறது அவ்வளோதான், முடிச்சிட்டேன் நான் அப்படிங்கிறான். பின்னர் நிராகரித்து, அப்புறம் என்னாச்சு, குஃபுர் வந்தாச்சு. பின்னர் ஈமான் கொண்டு மறுபடியும் எவனோ ஒருத்தன் எழுப்பி விட்டா மறுபடியும் வந்து ஈமான் வந்துருச்சு, மாட்டேன் மாட்டான் எல்லாத்துலேயும் அல்லாஹ் அப்படிங்கிறான். பின்னர் நிராகரித்து மறுபடியும் குஃபுருக்கு போயிட்டான். என்னாச்சு என்னாச்சு, வயிறு காஞ்சி போச்சு, குஃபுருக்கு போகுது. கவர்மெண்ட் ஜாப்ல இருந்துச்சு, கவர்மெண்ட் ஜாப் கட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் வீட்டில் எல்லாம் பொண்டாட்டிலாம் என்ன, இதெல்லாம் நமக்கு தேவையா? பொண்டாட்டி என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்கிறான்ல, உங்கள் மனைவியர்களும் உங்கள் பிள்ளையர்களும் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறாங்கன்ட்டு. சைத்தான் மட்டுமா எதிரியே? இப்போ சைத்தானை கூட சமாளிச்சிடலாம். இது டெய்லி நொய் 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 நொய்ங்கும் காதில். அவங்கெல்லாம் அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, உங்களை கட்டிட்டு எப்போ பாரு ஒரே கதி. ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிருக்கோமா? ஏமாற்றத்தை தான் கண்டிருக்கோம் அப்படின்ட்டு. அப்புறம் சம்பாதிக்க, அது பஞ்சு டைலாக்ஸில் அந்த என்ன டெம்ப்ளேட்ஸில் இருக்குல்ல, பொழைக்க தெரியாத மனுஷன், உருப்படாத மனுஷன், தண்டம் இப்படி இந்த மாதிரி இந்த பேர் வந்துடும். என்ன இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நிராகரித்து பின்னர் நிராகரிப்பை அதிகரித்து கொண்டாரோ, இந்த குஃபர் அதிகமடிச்சு அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இல்லை, அவர்களுக்கு நேர்வழியை காட்டுகிறவனாகவும் இல்லை. ஏன் அந்த குஃபர் எப்படி அதிகரிக்கிறது தெரியுமா? அந்த யூட்டன் அடிச்சான்ல, அதுக்கு விளக்கம் சொல்லுவான். அடுத்த ரூட் என்ன தெரியுமா? நாங்க ஏன் இகாமத்து தீன் இல்லைங்கிறோம் தெரியுமா? அது ஹக்கே கிடையாது. ஏன்னா இவனுக்கு முடியல, இவனுக்கு பயம், அதை மறைக்கிறது கடைசியா என்ன பண்ற, அதை பாத்தியலாக்க ஜஸ்டிஃபை பண்ணணும்ல. அப்புறம் தீன்தாருன்னு உலகத்துல ஊருக்குள்ள நடமாடியாச்சு. இப்போ தீன்ல இப்படி ஒன்று இருக்குங்கிறாங்க. ஒன்று தீன்ல இப்படி ஒன்று இருந்தால் அதை நாம செஞ்சாகணும், இல்லைன்னா அதை தீனே இல்லைன்னு சொல்லி ஆகணும். இப்போ ரெண்டுல பெஸ்ட் வே எது? அது தீனே இல்லைங்கிறது. அதை ஓது போற என்ன சொன்னேன், இது போறன்னு இருந்தா நாங்கள் வந்திருக்க மாட்டோமா? யாரு? அப்துல்லா உபை. அவன் என்ன சொன்னான், போர் நடக்குன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டோமா, என்னங்க நினைச்சிட்டீங்க, நாங்கன்னா அவ்வளோ சொம்ப பசங்களா அப்படிங்கிறான். அகல் போரில் கத்திட்டான்ல, அல்லாவும் அவன் தூதரும் ஏமாற்றும் வாக்குறுதியை கொடுத்துட்டார்கள்ன்ட்டு. அல்லாவும் சொல்கிறான், ஓது போரில் 300 பேர் வரலைன்னு சங்கடப்படாதீங்க, அப்படியே அதுங்க வந்திருந்தாலும் சண்டை போட மாட்டாங்க. என்ன அவங்க வந்து ஒன்றும் பெருசாக கிழிச்சிருந்திருக்க மாட்டாங்க, வராது ஏதாவது கணக்கு நம்பராவது இருக்குது, ஏதோ 700னாவது ஒரு நம்பி இறங்கி சரி இவ்வளோதான் ஃபோர்ஸுன்னு நம்பலாம். 1000 இருக்குதுன்ட்டு அங்கே வந்து 300 தெரிச்சு ஓடிச்சுன்னு வைங்க, அது இன்னும் டிமோட்டிவேஷன் ஆகி போயிடும். அதனால் இந்த பாதையில் செயல்படுறது பிரச்சனை இல்லை.
நல்லா யோசிக்கணும், பேக் அடிக்கக்கூடாது. செஞ்ச வேலையை விட அதிகமாக தான் செய்யணும், கம்மியாக செய்யக்கூடாது. புரியுதா? லைஃப்பில் வந்து இதை விட ஒன் ஸ்டெப் ஃபார்வேர்டு தான் போகணுமே தவிர ஒன் ஸ்டெப் பேக்வேர்டு போகக்கூடாது. ஒன்று உயிர் போயிடணும், அதான் சொல்கிறேன்ல, ஒன்று அல்லாவுடைய அழைப்பு வந்துடணும், இல்லைன்னா தீன் மேலோங்கிடணும். ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கணும். அது வரைக்கும் முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கவே கூடாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான்.